ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கார சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி. நாங்கள் அதிகமாக காரம் சாப்பிடுவோம், அதனால் காஞ்ச மிளகாய் எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் தேங்காய், இது எல்லாமே எடுத்துக்கிட்டோம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், சீரகம் போட்டு பூண்டு போட்டு வதக்கணும். பூண்டு கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை கிள்ளி போடணும். அது ரெண்டுமே வதங்கினதுக்கு பிறகு அதை எடுத்துடணும், தனியாக எடுத்துடணும். அதை எடுத்ததுக்கப்புறம் உளுத்த பருப்பையும் கடலைப்பருப்பையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு மறுபடியும் வறுத்து எடுக்கணும். அதை அதுவும் ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் அதனுடைய தக்காளி, வெங்காயம், தக்காளி இப்போ முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்கணும், அப்புறம் தக்காளி போட்டு வதக்கணும்.
பேசலாம்ல.
ஆ பேசுங்க பேசுங்க.
இல்ல, என்ன தெரியுமா நினைப்பாங்க, இதுக்கு அழகா அது கையிலேயே எடுத்துக்கலாம் அப்பயேன்னு.
ம்.
நம்ம எத்தனை பேரும் சொல்றோம்.
தேங்காய் போட்டு செஞ்சாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் கார சட்னியில். அதனால நாங்கள் தேங்காய் போடுறோம். எங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைனாக்கா அப்படியே செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
அது இது சிஸ்டம்ல பண்ணனாக்கா அது நல்லா பண்ண முடியும்.
இஞ்சியும் சேர்க்குறதுன்னு சேர்க்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான்.
இது தாண்டா குடுத்தேன். அதுக்கப்புறம் வாங்கி பருப்பு கூட்டு வச்சு பண்ணி கொடுத்தேன். பண்ணி சாப்பாட்டுலயே போட்டு கலரி குடுத்து விட்டேன்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அதை ம அதை நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி காய வச்சு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டு அதை நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு
நான் புளி சேர்க்க மாட்டேன் இதுல.
அதை கடுகு போட்டு தாளி எடுத்துட்டாக்கா கார சட்னி தயார். Thank you friends. இந்த ச இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.
வரேன் சாமி.